திருப்பரங்குன்றம் மலை மீது ஆடு பலியிடும் விவகாரத்தில் இரு தரப்பினருக்கு பாதகமில்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அருகே தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாரதியார் பல்கலைக்கழகம், காமராஜர் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு கல்வியியல் பல்கலைக்கழகம், Annamalai பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம் போன்றவைகளில் துணைவேந்தர் இல்லாமல் நிர்வாகம் முடங்கியுள்ளதாகவும், ஆளுநர் அரசுக்கு இடையிலான மோதலால் உயர்கல்வி பாதிக்கப்படக்கூடாது என கூறினார். உச்சநீதிமன்றம் மூலம் துணைவேந்தரை நியமிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இடைநிலை ஆசிரியர் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் 6 மாதங்கள் ஆகியும் இதுவரை பணி நியமன ஆணை வழங்காததால் கல்வித்தரம் பாதிக்கப்படும் என தெரிவித்தார். தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என திமுக அரசு தெரிவித்து வரும் நிலையில் இதில் Congress தலைமையின் நிலைப்பாடு குறித்து அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். ஆசிரியர்களை கடவுளாக நினைத்து தான் பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பி வைப்பதாக கூறிய ராமதாஸ், கிருஷ்ணகிரியில் ஆசிரியர்கள் செய்த தவறை மன்னிக்க முடியாது என்பதால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என தெரிவித்தார். திருப்பரங்குன்றம் மலை மீது ஆடு பலியிட பாஜக எதிர்ப்பு தெரிவிப்பது குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த ராமதாஸ், இரு தரப்பிற்கும் பாதகமில்லாமல் தமிழக அரசு தீர்வு காண வேண்டும் என்றார். பட்ஜெட்டில் தமிழக அரசிற்கு எந்த திட்டமும் ஒதுக்காத மத்திய அரசிற்கு தமிழக அரசு கண்டனம் தெரிவித்து மத்திய அமைச்சர்களை சந்திக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
ஆடு பலியிடுவது தொடர்பான சர்ச்சை எழுந்தவுடன் அதற்கு தீர்வு காணும் வகையில் நடத்தப்பட்ட அமைதி கூட்டத்தில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள் ஆகிய இருதரப்பினரும் கடந்த காலங்களில் கடைபிடிக்கப்பட்டு வந்த நடைமுறைகளை நடப்பாண்டிலும் தொடரலாம் என்றும், மலை மீது ஆடு பலியிடுவது தொடர்பான ஆதாரங்களை தர்கா தரப்பினரும் இந்து சமய அறநிலையத்துறையில் தரவில்லை என்பதால் இது குறித்து நீதிமன்றத்தை அணுகி தீர்வு தேடிக்கொள்ளலாம் என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த முடிவை அனைவரும் மதிக்க வேண்டும்.